அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் அவரின் மனைவி மே இருபத்தி மூன்றாம் தேதி நேரில் ஆஜராகவில்லை என்றால் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்று ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது. அரசுக்கு சொந்தமான சிட்கோ நிலத்தை போலியான ஆவணங்களை பயன்படுத்தி அபகரித்ததாக வழக்கு தொடரப்பட்ட நிலையில் தற்போது இந்த உத்தரவானது பதிவு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, வழக்கின் விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை கிண்டியில் உள்ள தொழிலாளர் காலனியில் எஸ் கே கண்ணன் என்பவருக்கு ஒதுக்கீடு செய்த சிட்கோவின் நிலத்தை தமிழக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சென்னை மாநகர மேயராக இருந்தபோது தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி முறைகேடான ஆவணங்கள் மூலமாக தனது மனைவி காஞ்சனாவின் பெயருக்கு மாற்றம் செய்துள்ளதாக சைதாப்பேட்டையைச் சேர்ந்த பார்த்திபன் என்பவர் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் போலி ஆவணம் தயாரித்தல், ஏமாற்றுதல், கூட்டு சதி மற்றும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் மா. சுப்பிரமணியன் மற்றும் அவரது மனைவி காஞ்சனா இருவர் மீதும் சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காவல்துறை தரப்பில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு தற்போது சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. தன் மீதான வழக்கை ரத்து செய்யக்கோரி அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தாக்கல் செய்த மனுவை ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த மாதம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்துதான் இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்காக குற்றச்சாட்டு பதிவுக்காக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் அவரது மனைவி காஞ்சனா இருவரையுமே நேரில் ஆஜராக வேண்டும் என்று கடந்த முறை நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி இந்த வழக்கு இன்று மீண்டும் நீதிபதி ஜி பிரபாகரன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. ஏற்கனவே இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜெயவேல் பணியிட மாற்றம் செய்யப்பட்ட காரணத்தினால் புதிய நீதிபதியாக ஜி பிரபாகரன் இந்த வழக்கை விசாரித்திருக்கிறார். தற்போது இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பாக மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த எனவே இந்த விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையானது முன்வைக்கப்பட்டிருந்தது. உச்சநீதிமன்றம் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி வரை செயல்படும். அதற்குள்ளாக இந்த இடைக்கால உத்தரவு வாங்கினால் மட்டுமே இதற்கு ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும், இல்லை என்றால் நிச்சயம் குற்றச்சாட்டு பதிவானது செய்யப்படும் என்று நீதிபதி தரப்பில் தெரியப்படுத்தப்பட்டது. ஏன் இன்றைய தினம் இருவருமே ஆஜராகவில்லை என்ற ஒரு கேள்வியும் நீதிபதி முன்வைத்தார். அப்போது தனிப்பட்ட சில வேலைகள் இருப்பதாக நீதிபதி வழக்கறிஞர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அமைச்சர் என்ற முறையில் அவருக்கு பல்வேறு வேலைகள் இருக்கலாம், ஆனால் அவர்கள் இரண்டாவது குற்றவாளி இருக்கக்கூடிய அவரது மனைவி ஏன் ஆஜராகவில்லை என்ற ஒரு கேள்வியும் நீதிபதி முன்வைத்திருந்தார். இதையடுத்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் அவரது மனைவி மே வருகிற மே இருபத்தி மூன்றாம் தேதி நேரில் கண்டிப்பாக ஆஜராகவில்லை என்றால் அவர்கள் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்று சிறப்பு நீதிமன்ற நீதிபதி பிரபாகரன் தற்போது திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். ராஜலட்சுமி.